நிர்வாகிகள் அழைப்பின் பேரில் மாவட்ட நிர்வாகம் வந்திருக்காங்க.
ஆ வந்துட்டாங்க.
முதல்ல அவங்கள வரவேற்கிறோம். நான் வாங்க.
ஆ
மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர் வேலை நிமித்தமா வெளியே போயிருக்காரு. ஒருங்கிணைப்பாளர், துணைத் தலைவர், இணை செயலாளர் வந்திருக்காரு. நான் பொருளாளர் வேலை நிமித்தமா வெளியே போயிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான வரவு செலவு கணக்கு ஆல்ரெடி பழைய மீட்டிங்ல கொடுத்தோம். ஏன்னா உறுப்பினர் கம்மியாக வந்ததுனால மறுபடியும் ஒரு முறை இப்போ கொடுக்குறோம். அதை வாங்கிடுங்க. பேசுகிற மீட்டிங்லேயும் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து தீர்மானம் போட்டு அது எல்லாருக்குமே அனுப்பியாச்சு குரூப்பில், சரிங்களா? ரெண்டாவது இப்போ பார்த்தீங்கன்னா புதிய நிர்வாகிகளை வந்து அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம ஊத்துக்கோட்டை கிளையில் வந்து கடந்த முறை கூட்டத்தில் வந்து நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தோம். அது முறைப்படி மாவட்டத்திலேருந்து தேர்தல் அதிகாரி வந்து அதை நியமனம், அதை நாமினேஷன் தாக்கல் பண்ணி எல்லாமே அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிச்சாச்சு. இன்னைக்கிலிருந்து புது நிர்வாகத்துக்கு நம்ம கிளையிலேருந்து அவங்களுக்கு வந்து எல்லா பொறுப்பும் ஒப்படைக்கிறோம். அதன்படி நம்ம ஊத்துக்கோட்டை கிளையின் புதிய தலைவராக
மாவட்ட அறிமுகம், மாவட்ட அறி அறிமுகப்படுத்துங்க.
சொல்லிட்டேன்னா
மாவட்ட அறிமுகப்படுத்துங்க.
சரி பேசி
ஆனால் அவங்க யாருன்னு தெரியணும் இல்லை.
சரி. அது முன்ன அது முன்னதாக மாவட்ட நிர்வாகத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து ஏற்கனவே பழைய ஆளுங்களும் இருந்திருக்காங்க. புதிய உறுப்பினர் புதிய நிர்வாகத்துக்கும் புதிய நிர்வாகத்துக்கு பழைய நிர்வாகி ஆளுங்களும் இருக்காங்க, புதுசாகவும் வந்திருக்காங்க. அதனால ஃபர்ஸ்ட் முறையாக அனௌன்ஸ் பண்றேன். தலைவரா அண்ணா கேவி அண்ணன் தான், எல்லாருக்கும் தெரிஞ்சால் தான். செயலாளரா அண்ணன் எஸ்ஆர்எஸ் ராஜான்னு சொல்லிட்டு அண்ணன், பொருளாளர் வேலை நிமித்தமா சுரேஷ் அண்ணன் தான். பொருளாளர் அவர் வேலை நிமித்தமா வெளியே போயிருக்காரு, அதனால இன்னைக்கு வர முடியல அவருக்கு. அமைப்பாளரா அண்ணன் ஹரிதாஸ், துணைத் தலைவரா அண்ணன் கும்மிடிப்பூண்டி சார்ந்த குமார் அண்ணன், இணை செயலாளரா பொன்னேரியை சார்ந்த நடராஜன். இவங்க தான் மாவட்டத்துக்கு வந்த இதுல இதுல மூணு பேர், நாலு பேர் பழைய மாவட்டம், ரெண்டு பேர் புதுசு. மூணு பேர் புதுசு தான். ஆ மூணு இன்னும் அப்படியே தான்
வீடியோ
உட்காருகிறார் ஏழுமலை அவர்கள்.
இதை ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே எடுத்துங்க. நானே
பொருளாளராக சபின்ராஜ்,
மேலே இருக்கிற மட்டும்
அமைப்பாளர் கார்த்திக்.
ஆள் வராங்களா?
துணைத் தலைவர் அண்ணன் சிவையா, இணை செயலாளர் ஜெயபால். ஆமா வா. ஆ சரி சரி, உட்கார, அங்கே உட்கார. சார்பா இவங்கள அவங்களுக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. கிளை சங்க சார்பாக ஒரு வாழ்த்துக்கள், கலை வாழ்த்துக்களோட. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிளைக்கு வந்து மாவட்ட நிர்வாகம் வந்திருக்காங்க. மாவட்ட நிர்வாகம் சார்பாக சில
நம்ம என்னென்ன பண்ண போறோம் சொல்லிடுறேன் சார். நீங்கள் எப்போ பண்ணலாம் பேசலாம் சார். அடுத்தது நம்ம கிளைக்கு தனியாக இன்சூரன்ஸ் சார், இது போடலாமா? அதுக்காக தனி பணம் செலவு நம்ம எடுத்து செய்யணும் சார்.
சார் எக்ஸ்ட்ரா கேட்காம இருந்தா நீங்க என்ன வேணா பண்ணலாம். தெரிவிச்சுக்கணும்.
அதான் அதனால தான் சரவணன் சரவணன் சார் போடலாம் அதான் சார்.
உண்மையான ஒரு
கிளைக்குன்னு தனியாக இன்சூரன்ஸ் போடணும்னா அவசியமா பண்ணலாமா வேணாமா? இது நம்மளோட அனைவரும் நான் சொல்லிடுறேன் சார். நீங்கள் அதுக்கப்புறம் யோசனை பண்ணி சொல்லுங்கள். கிளை சங்கத்தின் சங்கத்தின் உறுப்பினர் தவிர அவருக்கு வந்து நம்ம கிளையிலேருந்து ஒரு நம்மளா, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா மாலை போடுறோம் சார்.
மாவட்டம் நாற்பதாயிரம் கொடுக்குறாங்க.
அது இல்லாமல் நம்ம தனியாக ஒரு ஐநூறுரூவா கணக்கு பண்ணோன்னா நம்ம நானூறு பேர் நாற்பது பேர் சார், நாலஞ்சு எவ்வளோ சார்?
கிளை
இருபதாயிரம் அன்றைக்கி அந்த குடும்பத்துக்கு கொடுக்கறதுக்கு ஒரு உதவியாக இருக்குது. இது நம்ம சங்கத்தை தீர்மானம் பண்ணலாம் சார்.
இது எல்லாரும் ஒத்துழைக்கிறீங்களா?
இது இந்த ஐநூறு ரூபாய் தனியா வாங்குறதுக்கா இல்ல ச- சந்தா காசு கொடுக்குறதுக்கா?
இழப்புனா மட்டும் சந்தா காசுன்னு இல்லை சார். சந்தா காசுல கையே வைக்க சார்.
அதை சொல்லிடுங்க, அதை சொல்லிடுங்க.
சந்தா காசுல எந்த காசும் கையே வைக்க கூடாது.
சார், நான் ஒரு வாட்டி ஒரே ஒரு நிமிஷம் பேசிக்கலாமா சார்?
இது எல்லாமே தனி தான் சார்.
உறுப்பினர் கோசம் பேசுறேன். இந்த ரெண்டாயிரத்தி கொஞ்சம் கொடுக்க முடியாம இருக்காங்க. மேல மேல அவங்க மேல சுமையை சுமக்காம ஏதாவது பண்ற மாதிரி இருந்தா நீங்க பண்ணுங்க, அது பத்தி தப்பு கிடையாது. நான் அதுக்கு முன் வைக்கிறேன்.
அதுக்கு நான் சொல்றேன், அந்த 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 ரெண்டாயிரத்துக்கு நான் வழி சொல்கிறேன் சார்.
அது தப்பா நினைக்காதீங்க.
அந்த ரெண்டாயிரத்துக்கு நான் வழி சொல்கிறேன், சரிங்களா?
அது அது பண்ணுங்க.
இதை இதை வந்து பொதுலேருந்து பண்ணாலும் எங்களுக்கு சம்மந்தம், அதுவும் நம்ம பணம் தான். தனியாக பண்ணாலும் நம்ம பணம் தான், ஓகேங்களா? அது தேவைப்பட்டால் மட்டும்தான். ஏன்னா ஓகேங்களா, கிளை சங்கத்தை மூலமாக சுற்றுலா அல்லது விளையாட்டு, சுற்றுலா பண்ணலாமா இல்லை ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு. ஏன்னா எனக்கு வயசாயிடுச்சு, என்னால் ஸ்போர்ட்ஸில் கலக்க முடியாது.
சுற்றுலா சார்.
இளம் இளைஞர்கள் ஸ்போர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. இல்லை ரெண்டு டீமே வச்சு கூட ஸ்போர்ட்ஸ் கோட்டாங்க பண்ணிட்டோம். ஆனால் இது எல்லாமே இருக்கிற பணத்தை காலி பண்ணிடுவோம். அதில் கலந்துக்காதவங்களுக்கு இது எந்த ரெஸ்பான்ஸும் கிடைக்காது சார். அது இப்போ சொல்லிடுறேன் சார். இந்த தீர்மானம் இதான் தீர்மானம் சார். நான் வரல, என் பங்கை பிரிச்சு கொடுத்துரு அப்படிலாம் கேட்கக்கூடாது சார். யார் கலந்தாலும் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டில் அப்போலோ பாய் எல்லாரும் போனப்போ யூனிஃபார்ம் பண்ணலான்னு ஒரு ஐடியா, டிஷர்ட்டாவோ அந்த மாதிரி எதாவது பண்ணலான்னு ஒரு ஐடியா சார். அது நம்ம சந் நம்மளுடைய உங்கள் நம்ம ரெண்டாயிரம் பணத்துலேருந்து புதிய விலைப்பட்டியல் பண்ணலான்னு இருக்கோம். ஓகேங்களா? பிரதி மாதம் அமாவாசை போட்டோம் சார். இதெல்லாம் நடக்கும் சார். இது எல்லாத்துக்கும் நம்ம ஒத்துழைக்கணும் சார். மெயினாக ஒத்துழைக்கணும் சார். அதாவது விலைப்பட்டியல் பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோ பாஸ்போர்ட்லேருந்து அவுடோர் இறுதி வரை சார், கருவறை முதல் கல்லறை வரை பாஸ்போர்ட்டில் ஆரம்பித்து கல்யாண ஃபங்க்ஷன் முடிச்சு ஃபினிஷிங் மரத்துலேருந்து எல்லாத்தையும் மனசு சார் எல்லாத்தோட செஞ்சுங்களா செய்கிற மொழியில் மனசாட்சி முக்கியம் சார். மனசாட்சியோடு செஞ்சா ஒவ்வொன்றும் நான் அதே மாதிரி பார்த்தேன் சார். இந்த விலைப்பட்டியல விலையில எந்த ஸ்டுடியோவில் விலை கம்மியாக எடுத்தாங்கன்னு நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் சார். இது சம்மந்தமா? நிரூபிக்கப்பட்டால் போன வாரம் ஏழுமலை போட்டிருந்தார். நான் ஏழுமலை மேலே எனக்கு கோவம் திட்டினேன். அவர் பண்ணுறாரு இவர் பண்ணுறாரு ஊத்துக்கோட்டில் பண்ணுறாருலாம் இல்லை. இப்போ திருவள்ளி ஸ்டுடியோ பண்ணாருன்னு சொல்லி மயூர் ஸ்டுடியோ பாலா என்னை ப்ரூவ் பண்ணார்னா அந்த கஸ்டமரை கார்டோ காட்டினார்னா எனக்கு ஆயிரம் ரூபாய் அபராதம் வலிக்கணும் விதிக்கணும் சார். இது சம்மந்தமா?
ஒரு வேளை ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு மறுபடியும் அதே போல பண்ணாங்கன்னா ஏன் யாராவது ஒருத்தர் வச்சு அவங்க எல்லாரும் வச்சு கேஸ் போட்டு விட்டுடலாம்.
திரும்பி மூணு ஆயிரம் ரூபாய் இதெல்லாம் பண்ண முடியாது சார். அந்த அளவுக்குலாம் வேணாம் சார். உண்மையெல்லாம் நெகட்டிவாக வேணாம் சார்.
அப்ப எப்படி எல்லாரும் ஒண்ணா இது பண்ணுவாங்க?
ஆயிரம் ரூபாய் சார், அஞ்சு ரூபாய் அபராதம்னா அபராதம் அபராதம் அசிங்கம்னா அசிங்கம் தான் சார்.
என்ன வழி சொல்லிட்டா சாம? என்ன வழின்னு சொல்லு, என்ன பண்ணலாம்னு சொல்லு.
ஆமாம், இதுதான் நீங்கள் இருபத்தெட்டு வயசு நாற்பது வயசு இதான் சார் வித்தியாசம்.
அப்படி ப்ரூவ் பண்றீங்களா? ப்ரூவ் பண்ணாக்கா அவங்க இருக்கிறத கேட்டுட்டு மறுபடியும் வரலன்னா நாற்பது பேரா நாற்பது பேர் ஒண்ணு சேர்ந்து கையெழுத்து போட்டு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
செஞ்சுட்டா இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ணுறோம். ஆனால் தயவு செய்து சார் விலையை கரெக்டாக சார். சார் இன்னைக்கு ஒரு பங்க் கடை பங்க் கடை எவ்வளோ சார் வியாபாரம் பண்ணுறான்?
ஹலோ,
ஒரு பங்க் கடை ஒரே நிமிஷம் சார்.
ஊத்துக்கோட்டில் இருக்கிறேன் மீட்டிங்கு.
ஒரு பங்க் கடை எவ்வளோ சார் வியாபாரம் பண்ணுறான்?
என்ன எங்கே வந்துட்டியா வீட்டுக்கு?
பங்க் கடை ஒரு பங்க் கடை இன்னைக்கு ஐயாயிரம் கலை கட்டுறான் சார்.
வீட்டுக்கு வந்துட்டியா?
ஒரு டீ கடை பத்தாயிரம் கலை கட்டுறான். நம்ம ஐயாயிரம் எவ்வளோ சார் கலை கட்டுறோம் சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன எதனா வாங்கிட்டு வரணுமா?
இன்னைக்கு இன்னைக்கு காலத்தில் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் யாருமே கலை கட்டிக்கிறீங்களா?
எதனா வாங்கிட்டு வரணுமா?
ஐநூறு ஆயிரம் ரூபாய் நம்ம யாருமே கலை கட்டல. இன்னைக்கு வாடகை செலவு மின்சாரம் கம்ப்யூட்டர் இதெல்லாம் ஆயிடுச்சு சார்.
சரி, படிப்பா ஹோம்ஒர்க்கெல்லாம்
நான் இதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு சிறப்பு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன் சார்.
ஹோம்ஒர்க் கொடுத்ததெல்லாம் எழுதுறியா?
இதெல்லாம் முடிஞ்சிச்சு சார். நம்ம சங்கத்தில் ஒரு சிறப்பான தம்பி கார்த்திக் ஏஐல அவ்வளோ அருமையாக பின்முகி படம் கொண்டு உதவாத படம் கொண்டு அருமையாக பண்ணுறாரு சார்.
தமிழ் கொஞ்சம் கற்றுக்கோ. சரி, கற்றுக்கிட்டேன். தமிழ் கேட்டு தெரிஞ்சுங்க.
நானே சண்டை போட்டு திட்டிலாம் அவர் வாட்ஸ்அப்பில் கிண்டல் பண்ணியிருக்கேன், உனக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு.
ஆ
என்ன பூபாலன்
ஆ
சரிங்களா? ஆனால் இது மூணு நாள் அவர் கூட நான் கலந்து போய் பார்த்ததுல அவர்கிட்ட இருக்க ஒர்க்கு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ஒர்க்கு சார்.
பேர் உங்கள் மாவட்டம் ஊத்துக்கோட்டா?
இன்னைக்கு ஏஐ நம்ம வந்து அவருக்கு வந்து பே பண்ணி பண்ணுறாரு சார்.
சரி.
இவ்வளோ அருமையான ஒர்க்கு இருக்குது. தேவைன்னா பயன்படுத்திங்க. பே தான் அவர் பே பண்ணி தான் பண்ணுறாங்க. பார்த்தேன். நீங்கள் சிஸ்டம் போடுறது இன்றைக்கி அட்வான்ஸு கிராஃபிக்ஸ் கார்டு அந்த மாதிரி உங்களால் வசதி இல்லைன்னா அனுப்புங்க. மறுநாள் அவர் ரெண்டு மூணு டிசைனில் அனுப்பி உங்களை அனுப்புறாரு. அதுக்கான பணத்தை கொடுத்தாலும் மட்டுமே. ஆனால் அவர் எங்கிட்ட சொன்னார், கிட்டத்தட்ட எனக்கு இருபதாயிரம் கடன் இருக்குது சார், வரல பண்ணி கொடுத்தேன், பிரேமே இல்லாமல் எனக்கு பணம் வரலன்ட்டார். நான் சொல்கிறேன், இன்ட்ரடியூஸ் பண்ண அறிமுகப்படுத்துறேன் இல்லை சார். தயவு செய்து பயன்படுத்தி பாருங்க சார். அந்த பணம் குடும்பம் ஒரு கடைக்கு வியாபாரம் இருக்கும், ஒரு கடைக்கு இருக்காது. கொஞ்சம் காலங்களில் விலையை கரெக்டாக பண்ணிட்டோம்னா எல்லாம் நல்லா இருக்கலாம் சார். தேவைன்னா அவரை பயன்படுத்திங்க சார். தயவு செய்து சொல்கிறேன்.
சார் அதே மாதிரி ஸ்கூல்ல வந்து போட்டோ எடுக்கிறாங்க, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோலாம் வெளியிருந்து வராங்க.
அதான் சார்.
அவங்களுக்கு அது முடிவு பண்ணிடுங்க.
சார் அப்புறம் மாவட்டத்தில் நாங்கள் ரெக்வஸ்ட் ஆக லேபுங்கள தயவுசெய்து சொல்லுங்கள் சார்.
அது பேசுறப்ப என்ன சொல்லுங்க, நான் சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி காசு இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கி சொல்லிட்டேன்.
அமைச்சர் அதான் ஃபோட்டோகிராஃபர் இல்லாத நம்ம ஐடி கார்டை பயன்படுத்தி போடுற மாதிரி ரேட்டோ ஏதோ என்ன இதெல்லாம் கொஞ்சம் லேபில் சட்டம் விதிக்கணும். ரெண்டாவது உறுப்பினர் இல்லாத ஆளுங்க அவங்க பிரிண்ட் போடுற மாதிரி லேபில் கொஞ்சம் பண்ணால் நல்லா இருக்கும். அப்போ வந்து உறுப்பினர் நம்ம உள்ள தானே வருவாங்க.
அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா
அதை கொஞ்சம் மாவட்டம் வந்து
செயற்குழுல பேசுவாங்க.
அது பண்ணாதான் சரிங்களா? இன்னும் காலங்கள் நிறைய இருக்கு, நேரம் இருக்கிறதுனால வேற யாருக்கா ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை போகலாம். நன்றி சார். ஓகே
நான் பேசுறேன்.
சார், ஓகேங்களா? அடுத்த மாவட்டம் பொறுப்பாளர்.
சரி உட்காருங்க சார். வேற நெக்ஸ்ட் பாரு சார், யாரும் பேச பேசுவாங்க.
ஆ சரி சரி. அடுத்த கூட்டத்தில் வேற ஏதாவது குறை இருந்தால் பேசிக்கலாம் சார். மாவட்ட நிர்வாகம் காத்துருக்காங்க. அடுத்த மாவட்ட நிர்வாகம் பேருரையாற்றுவார்.
அப்படிலாம் கிடையாது.
யாரா?
இதை பத்தி பேசுறேன், லைசன்ஸ் பத்தி பேசுறேன்.
இப்பொழுது மாவட்ட நிர்வாகத்தினுடைய தலைவர் அவர்கள் கேவிஎன் அவர்கள் சில வார்த்தைகளை நம்மிடத்தில் பேசுவார்கள்.
கார்த்தி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது படம் பார்த்தாரு.
ஊத்துக்கோட்டை
அமைப்பாளர்.
புதிய நிர்வாகிகளுக்கும் பழைய நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் முதற்கண் வணக்கம். இந்த நாலு வருஷத்துல, ரெண்டு வருஷம்னா நாலு வருஷத்துல மாவட்ட நிர்வாகம் ரெண்டாவது வாட்டி வரும். அதான் அதான் ஒரு வாட்டி நடுவில் எலெக்ஷன் ஒரு வாட்டி கூப்பிட்டாங்க, ஏழுமலை எங்கள் சங்கத்தில் கூப்பிட்டாங்க. நாலு வருஷத்துல மாவட்டத்தை கூப்பிடாமையே கிளையை நடத்திருக்கிறாங்க. நாங்கள் எத்தனையோ வாட்டி சொல்லுவோம், எங்கேயா கூப்பிடுங்க, நாங்கள் வந்து மோட்டிவேஷன் பண்ணுறோம், அவங்க அந்த புரிதல் இல்லைன்னாக்கா நீங்கள் அங்கே பே உங்களால் பேச முடியல, நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லுவோம். இல்லைண்ணா நான் கூப்பிட்டா வரமாட்டாங்க, கூப்பிட்டா வரமாட்டாங்க, இப்படியே தான் சொல்லுவாப்புல. நாங்கள் சொல்லியாச்சு. ஆனால் அவங்க ஏற்பாடு பண்ணாங்க. இதுதான் தெரிஞ்சுது என்ன நடக்குது, என்னென்ன நடக்குதுன்னு இதுதான் தெரியுது. ஆனால் இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் அப்பப்போ வருவோம். ஆறு மாதம் ஒரு வாட்டி, மூணு மாதம் ஒரு வாட்டி வருவோம். ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுனே இருப்பாங்க. ஆனால் இப்போ அந்த நாலு வருஷமாக அந்த மாதிரி கேப் வந்துச்சு. இனி இனி வரும் காலத்தில் அந்த கேப் இல்லாமல் நிர்வாகத்துக்கு உறுப்பினர்கள் நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணி அவங்க அவங்க கிட்ட உங்களால் எவ்வளோ கேள்வி கேள்வி கேட்கணும் கேளுங்க. ஆனால் அதே மாதிரி அவங்க சொல்கிறதையும் கேளுங்க. ரெண்டும் பண்ணாதான் சங்கம் கரெக்டாக இருக்க முடியும். சங்கம்னா அதுதான், கேள்வி கேட்கணும், கே நிர்வாகம் சொல்கிறதையும் கேட்கணும், நல்லது கெட்டதை பேசி முடிவு பண்ணிக்கணும். இதுதான் சங்கங்களுடைய வளர்ச்சி. அடுத்தது வந்து இப்போது இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், மாவட்டத்தில் வந்து ஆயுட்கால உறுப்பினர் சொல்லிட்டு நாங்கள் ஒரு நாலு வருஷம் பண்ணின்னு இருக்கோம். நீங்கள் பா டைரியில் பார்த்துருப்பீங்க. டைரியில் ஃப்ரண்ட் பேஜில் ஆயுட்கால உறுப்பினர்னா ஃபோட்டோ போட்டு அவங்கள வந்து ஃபஸ்ட்டு வருவாங்க, செகண்ட் வந்து உறுப்பினர்.